சென்னை வரும் பிரதமர் மோடிக்கு எதிராக கருப்பு கொடி போராட்டம் நடத்தப்படும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார்.
கடந்த வாரம் இரண்டு நாள் பயணமாக பிரதமர் மோடி தமிழகம் வந்திருந்த போதும் காங்கிரஸ் உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள் அவர் செல்லும் இடங்களில் கருப்பு கொடி மற்றும் கருப்பு பலூன்களை பறக்கவிட்டு எதிர்ப்பு தெரிவித்தனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கைது செய்யப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்டனர். இந்நிலையில் ஒரு நாள் பயணமாக இன்று சென்னை வரும் மோடிக்கு எதிராக கருப்பு கொடி போராட்டம் நடத்தப்படும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் தெரிவித்துள்ளது. காங்கிரஸ் கட்சியின் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள் சார்பாக செயல் வீரர்கள் கூட்டம் சென்னை அடுத்த தாம்பரத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்நாடு மாநில காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, பிரதமர் மோடி தான் சார்ந்துள்ள குஜராத் மீனவர்களுக்கு ஒரு நீதி, தமிழக மீனவர்களுக்கு ஒரு நீதியை கடைபிடிப்பதாக சாடினார். இதனை கண்டித்தும் தமிழக மீனவர்களின் வாழ்வாதாரத்தை காக்கும் வகையில் சென்னை, கல்பாக்கம் என எங்கு சென்றாலும் அவருக்கு கருப்பு கொடி காட்டப்படும் என்று தெரிவித்தார்.
குஜராத் மீனவர்களுக்கு ஒரு நீதி, தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு ஒரு நீதியை கடைபிடிக்கிறார் நரேந்திர மோடி அவர்கள். குஜராத் மீனவர்களுக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை. அங்கே இராணுவத்தை நிறுத்துகிறார், கப்பல் படையை நிறுத்துகிறார், அவர்களுக்கு ஆதரவாக அவர் எல்லா நடவடிக்கையும் எடுக்கிறார். ஆனால் தமிழ்நாட்டு மீனவர்கள் தொடர்ந்து தாக்கப்படுகிறார்கள், கொல்லப்படுகிறார்கள், படகுகள் பறிமுதல் செய்யப்படுகின்றன. கையாலாகாத மோடி அரசை எதிர்த்து எல்லா மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலையை ஏற்படுத்த பாஜக அரசை கண்டித்து நாளை கருப்பு கொடி காட்ட இருக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.